இன்றைய சிறப்பு கவியரங்கத்திலே மூத்த உறுப்பினர், ஏன்னா அந்த உரத்த சிந்தனை ஆரம்ப கால கட்டத்திலிருந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் அங்கே இருக்கார். இந்த இடத்திலே கவித்தலைமை ஏற்குமாறு அழைக்கிறோம். உயர்நோக்கு மாமணி பட்டம் பெற்றிருக்கிறார் சிவநேய பேரவையிலே. உரத்த சிந்தனை அமைப்பை திறம்பட நடத்துவதில் பெரும் பங்கு வகிக்கிறார்.
இனிய மாலை வணக்கங்கள். நிரம்பாத வயிறிலும் நிறைவாயிருப்பது இனிது, நீங்கா துயரிலும் நீதிகள் அறிவது இனிது, வரம்புகள் மீறாத வார்த்தை என்றும் இனிது, வம்பு செய்வோரிடம் அன்பு செய்வது இனிது, அரும்புக்குள் மலருள்ளதை அறிந்திருப்பது இனிது, அகிலமெங்கும் திறமையுள்ளதை புரிந்திருப்பது இனிது, இரும்பை போன்ற உறுதி மனதுக்கிருப்பது இனிது, இருளுக்குள்ளும் ஒளியை காண்பது இனிது, களங்கம் புறக்கணிக்கும் கண்ணுக்கு நிலவு இனிது, கண்ணுக்குள் உண்மை காட்டி நிற்பது இனிது, வா வளங்கள் நாட்டுக்கு வரமாயிருப்பது இனிது, வறட்சி வரினும் உளம் சோராதிருப்பது இனிது, குளத்து நீரில் தூய்மை தூய்மை இருப்பது குளிப்போர்க்கு இனிது, குடியினில் அமைதி குலைவதை உணர்வது இனிது, களத்தில் இளங் இறங்கிடின் கர்வம் துறப்பது இனிது, கவனம் சிதறா நிலைதான் கற்றோர்க்கு இனிது, தோல்வியுற்றபின் மனம் தோளாதிருப்பது இனிது, தொடர் முயற்சியில் வெற்றி பெறுவது இனிது, வேள்வியாய் யாகமாய் வாழ்வை நினைப்பது இனிது, வேகம் தவிர்த்து விவேகமாயிருப்பது இனிது, கேள்விகள் கேட்டு தெளிந்து நடப்பது இனிது, கேலிக்குள்ளாகி தலை கவிழாதிருப்பது இனிது, தோள்களில் பாரம் சுகமாயிருப்பது இனிது, துன்பத்தில் இன்பம் காண்கின்ற மனது இனிது, ஏனிங்கு வந்தோம் என்பதை எண்ணி வாழ்வது இனிது, ஏக்கங்கள் தவிர்த்து ஏற்றம் பெறுவது இனிது, தேனென்றினித்தாலும் புகழ் தேடா வாழ்வு இனிது, தேவன் மகிழும் தொண்டுள்ளம் நாளும் இனிது, தேவன் மகிழும் தொண்டுள்ளம் நாளும் இனிது. நல்லா கைதட்டலாம். வானிங்கு விழும் வரையில் வானிங்கு விழும் வரையில் உழைப்பதுவே இனிது, வாய்மை தவறாது வாழ்வதுவே என்றும் இனிது, யானே எலாம் எனும் அகம்பாவம் தவிர்த்தல் இனிது, யாவர்க்கும் அன்பு தந்து யாவரும் மகிழ்க இனிது. இது என்னுடைய தொடக்க கவிதையாக நான் சொல்லிவிட்டு முதலாவதாக கவிதை வாசிப்பதற்கு பொள்ளாச்சியை சார்ந்த சண்முகனான் சண்முகானந்தம் அவர்கள் தனது இளநீரை உடைத்து கவிதையை தருக வருக, மற்றவர் யாவும் இங்கே பருக.
அஞ்செழுத்து மந்திரத்தை ஓதும் அடியார்கள் நெஞ்சில் குடியிருப்பான் நீங்காது. பஞ்ச சபைகளிலே ஆடும் பரவன பரமனவன் பாதம் அபயமளிக்கும் அடி அபயமளிக்கும் அரி. ஈசன் நுழைந்திட்ட நேரம் இதயத்தில் மாசெல்லாம் நீங்கி மறைந்திடுமே தூசனவே. பாவங்கள் தீவினைகள் பஞ்சாய் பறக்கும் அவன் சேவடி பற்றியோர்க்கே. ஆதி பரம்பொருள் ஆகத்திலே சரி பாதி உமையோடு பகிர்ந்தவன் சோதி வடிவாக நிற்கின்ற வள்ளல் அவன்றன் அடியமைக்கே என்றும் அரண். ஆலத்தை தான் விழுங்கி வானோர்க்கு அமுதீந்தோன் மால மாலவனுக்கு ஆழி வழங்கினோன் சூலத்தை கையிலே ஏந்திய முக்கண்ணனடி பற்றுதலே உய்யும் வழி என்று உணர். கங்கையை கொன்றை மலரை கவின்மிகு திங்களை சென்னியிலே சூடியவன் சங்கரனாம் மூவுலகும் காக்கும் அந்த முன்னவனின் தாழ் பற்றி யாவரும் மகிழ்க இனிது. நன்றி, வணக்கம்.
இளநீரை போன்ற அருமையான கவிதையை வாசித்திருக்கிறார். அடுத்ததாக தமிழ் தேவேந்திரன். தமிழை பற்றி தான் இங்கே பேச்சு போட்டி நடந்தது. தமிழ் தேவேந்திரன் நாங்கள் ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல பரிச்சயம் உள்ளவர்கள். உங்களுடைய கவிதையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமஞ்செப்பாது கண்டது மொழிமோ பழியது கெழிய நட்பின் மயிலிய செறிய சரிவை கூந்தலின் அறியவும் உளவோ நீயறியும் பூவே. இது தருமிக்கு சிவபெருமான் எழுதி கொடுத்த பாடல். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமஞ்செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழிய நட்பின் மயிலியர் செறிய சரிவை கூந்தலின் அறியவும் உளவோ நீயறியும் பூவே. இதுல சிவபெருமான் ஒரு வார்த்தையை விட்டார். அது என்னென்ன, நறுமணம் என்ற சொல்லை விட்டதனாலதான் திருவிளையாடல் புராணம் அந்த புராணம் வெகு சிறப்பாக அமைந்தது. தாயுமான சுவாமிகள் சொல்ற, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் யாமறியேன் பராபரமே. இப்போ நான் அதுல ஒரே ஒரு மாற்றம் என்னென்ன, எல்லோரும் நலமுற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் யாமறியேன் பராபரமே. இன்புற்றிருக்கிறேன்னு சொல்லி ஜாலியாக இருந்தால் அப்புறம் போய் நோய்வாய்ப்படுத்துக்கிறாங்க, அது இருக்கக்கூடாது. எல்லோரும் நலமுற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் யாமறியேன் பராபரமே. அப்புறம் இவர் சொல்றாரு திருநாவுக்கரசு சுவாமிகள், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. இதான் பாசிட்டிவ் அப்ரோச். எப்பவுமே நிரந்தரமா நமக்கு மகிழ்ச்சி தான். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நம்ம திருவள்ளுவர் இனிமையா பேச தெரிஞ்சு இனிமையாக வாழ்வதுதான் நமது இனிமையாய் நல்கும். இனிமை எப்போ வரும்? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அப்புறம் இன்னொரு திருக்குறள் என்ன சொல்றாரு? அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். அறம் பெருகினாலே இன்பமாக வாழலாம். அறம் பெருக பெருகுதான் இன்பம் வளரும். அதுக்கு என்ன செய்யணும்? தெய்வ குணங்களை தான் வளர்த்துக்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குழல் இனிது யாழ் இனிது மழலை மொழி யாவரும் மகிழ. தொழுமின் எழுமின் விழுமின் யாவரும் மகிழ்க இனிது.
யாவரும் போற்றிட யாவரும் ஏற்றிட மகிழ்க இனிது நன்று. செயற்கரிய செயற்கரியன செய்வர் பெரியோர் சான்றோர் யாவரும் மகிழ்க. யாவையும் யாவரும் நின்ற மாயன் ஆயன் என மகிழ்க இனிது. ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாவரும் யாதுமில்லாது படைக்க நான்முகனோ நான்முகனோடு அரண் மகிழ்க இனிது. அரண் நாரணன் நாமம் ஆண்விடை புள்ளூர்தி உரைநூல் மறை உறையும் கோயில் யாவரும் மகிழ்க இனிது. அன்பாவாய் ஆரமுதமாவாய் அடியேற்கு இன்பாவாய் அன்புநேய மாவாய் இன்பாவாய் திருவருட்பாவாய் யாவரும் மகிழ இனிது. எங்கள் தனி நாயகனே எமக்கு அருள் என ஈசன ஈசன் அரண் மகிழ் இனிது யாவருமாய். வேல் நெடுங்கல் திருவை மார்பில் பிரிதங்கு சடையானை வளத்தே பிரமனை தன் உந்தியிலே தோற்றுவித்த திருமால் செயல் மகிழ்க இனிது. முளைவாள் எயிற்று மடவார் பயிற்று மொழி கேட்டிருந்து முதிராத இன்சொல் யாவரும் மகிழ்க இனிது. தொழுமின் அவனைத் தொழுதால் அழிவின்றி ஆக்கம் தர யாவரும் மகிழ்க இனிது. யாவருமே யானாய் தன்னைத்தான் உடம்புருவில் மூர்த்தி மூன்றாய் திகழ யாவரும் மகிழ்க இனிது. தொழுமின் தூய மனத்தராய் துயர் ஒன்றில்லா தெய்வ நில உலகு தன்னில் யாவரும் மகிழ்க இனிது. அன்பின் வழியது உயிர்நிலை அன்பு நேயும் அன்பும் யாவரும் மகிழ்க இனிது. அரணம் உடைத்தாயின் இல்வாழ்வு உலகம் வான் நின்று வழங்கி வருதலால் தான் அமிர்தம் வானமுதம் அந்தரத்தார்க்கு ஈந்தாய் நீ அன்று என்று யாவரும் மகிழ்க இனிது. உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நிக்கலும் நீங்களா அலையிலா விளையாட்டுடையார் அருளுற யாவரும் மகிழ்க இனிது. யாவரும் வந்து வணங்கும் பொழில் அணி திருவாறன்விளை மகிழ்க இனிது. விளை விளை திருத்தலமே. கம்பனோடு போயது கவிதையும் திரும்பிட மகாகவி பாரதி கவிதைகளே காணில் யாவரும் யாவையும் யாவரும் மகிழ்க இனிது என்ப அழிப்போடு அழிப்பவன் தானே எம்பெருமான் எனில் யாவரும் மகிழ்க இனிது கோயிலே இறை உரை இடமாவது.
அனலேந்தி அவர்கள் தமிழ் கனலேந்தி இங்கே வருகிறார்கள்.
தில்லை அம்பலத்தில் ஆனந்த நாட்டியத்தை எல்லையற்ற நல் சுருதிநயம் பொங்குமிசை கேட்டு கேட்டு தன் வசமிழந்து களிநடம் புரியும் பாட்டுடத் தலைவன் பரமசிவன் திருமுகத்தை நினைந்து நினைந்து மகிழ்வில் திளைக்கும் மனப்பிணைவின் அன்பில் நெகிழ்வு பக்தனாய்.
குழைந்து குழைந்து நெஞ்சை உருக்கும் இழையணி மீனாட்சி அம்மை கனிமுகத்தை பார்த்து பார்த்து பரவசம் நீங்காத மனதை கொண்ட அடியவன் நெஞ்சாகி ஓங்கும் கருணை அலைகள் வற்றாத வள்ளலாரின் மாபெரும் மானுட இதயமாய் பனித்துளிகள் அரும்ப ஒளித்துளிகள் பாய அதிகாலை மலரிதழ்களின் புன்னகை செல்வமாய் தென்றல் பாய இலைச்சருகு இசைத்து வரவேற்கும் வசந்த காலத்து புன்னைப்பூ மரங்களாய் வீணையும் வயலினும் இழைய ராகங்கள் தோய இசையினும் அரசி மெல்லிய கீதம் இசைக்க தலையாட்டும் ரசிகனின் புனித உணர்வாய் விருந்தின் சுவையாய் கலையின் சுகமாய் இதமான புல்லாங்குழல் நாதம் செவிக்கிசைக்க செவி நனைக்க நரம்போடு கலந்துள்ள ஆன்மீகத்தேனாய் என்றும் வாழ்வியல் இனிக்க உலகில் யாவரும் மகிழ்க இனிதே. நன்றி, வணக்கம்.
சுப சந்திரசேகரன் அவர்கள்.
இருக்கும் மகிழ்ச்சியை இருளாக்கி கொள்பவன் மனிதன் அல்ல. இருக்கும் மகிழ்ச்சியை இருளாக்கி கொள்பவன் மனிதன் அல்ல. இருளில் கிடப்பவர்க்கு அருள் அருளாய் மகிழ்வழி காட்டுபவன் மனிதன். மகிழ்ச்சி உயிருக்குள் கலந்து கிடக்கும் உறவு. மகிழ்ச்சி உயிருக்குள் கலந்து கிடக்கும் உறவு. மகிழ்ச்சிதான் மனம் உண்ணுகின்ற உணவு. மகிழ்ச்சிதான் மனம் உண்ணுகின்ற உணவு. மகிழ்ச்சி கிடைப்பதற்கு பிறர்க்கு மகிழ்ச்சியை படைக்க வேண்டும். அப்பாவின் மகிழ்ச்சி மதுவில் இருந்தால் இல்லறத்தின் மகிழ்ச்சி இல்லாமையில் முடியும். அப்பாவின் மகிழ்ச்சி மதுவில் இருந்தால் இல்லறத்தின் மகிழ்ச்சி இல்லாமையில் முடியும். அப்பாவே மகிழ்ச்சியாய் இருந்தால்தான் இல்லம் துன்பத்தில் இருந்து விடியும். மன கர்ப்ப கிரகத்துள் மறைந்து கிடக்கும் இறையே மகிழ்ச்சி. மன கர்ப்ப கிரகத்துள் மறைந்து கிடக்கும் இறையே மகிழ்ச்சி. உள்ளே இருப்பதை அறியாது உள்ளொன்றும் புறமொன்றுமாய் மகிழ்ச்சியை உணர்கிறான் மனிதன். உணர்வுகள் மகிழ்கிற இடத்தில் உள்ளம் கலையாகிறது. உணர்வுகள் மகிழ்கிற இடத்தில் உள்ளம் கலையாகிறது. உள்ளம் மகிழ்கிற இடத்தில்தான் மனித பூ பூக்கிறது. மகிழ்ச்சி வாசலில் வரவேற்றால்தான் வாழ்க்கை வாசத்தில் விரியும். மகிழ்ச்சி வாசலில் வரவேற்றால்தான் வாழ்க்கை வாசத்தில் விரியும். வாழ்வின் மகிழ்ச்சியை பகிர்ந்தளித்தல் இல்லை, விட்டு கொடுத்தலும் இல்லை. அவை நாம் புரிந்து கொள்ளுதலில் தான் இருக்கின்றது. யாவருக்கும் மகிழ்ச்சியை பகிர்ந்துள்ளவன் இறைவன். யாவருக்கும் மகிழ்ச்சியை பகிர்ந்துள்ளவன் இறைவன். யாதுமாயிருக்கும் இறைவனே யாவருக்கும் மகிழ்ச்சி கடல்.
துக்கத்தை துடைக்க கையாய் அது மாறுகிறது. மனதை தூக்கி பறக்க அது நமக்கு உதவுகிறது. கூடவே இருக்கும் நண்பனும் கடவுளும் வேறு யாருமில்லை, மகிழ்ச்சிதான். கூடவே இருக்கும் நண்பனும் கடவுளும் வேறு யாருமில்லை, மகிழ்ச்சிதான். பானை குளிர நீர் தேவை, பானை குளிர நீர் தேவை. நம் மனப்பானையை குளிர்விக்கும் நீர்தானே மகிழ்ச்சி. கொஞ்சம் நிம்மதி நம்மை கொஞ்சாதாவென நெஞ்சம் கேட்பதும் அதுதான். மனித அன்பால் சிறந்து வைப்போம், அதுவே யாவருக்குமான மகிழ்ச்சி. வாய்ப்புக்கு நன்றி.
magasri பிரபு அவர்களை தனது கவிதை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மை சுற்றிய நட்பும் இம்மை தழுவிய மகிழ்வும் கிட்டா எவர்க்கும் இங்கு எட்டா கனியாகும் மகிழ்வு. பொருள் விரும்பிய உறவு இருள் ததும்பிய கிணறு, வெற்றி கொண்டவன் வரவு பற்றுவிட செல்வமே துறவு. அறிவுடன் ஆய்வு ஆதாயமே, முறிந்திட தொய்வு ஆரம்பமே. காலம் இனிமேல் உணர்த்தும் ஜாலம் கண்ணில் விலகும். மகிழ்வித்து மகிழ மனமே யாவரும் ஒன்றென மகிழ, நானும் நீரும் நாமும் யாவரும் மகிழ்க இனிது. நன்றி.
நிறுவன தலைவர் esanesan magasri அவர்கள் தனது கவிதையை வழங்க வருகின்றார்கள்.
நாவலர் பாவலர் நாடிடும் மேவினர் கூவலர் ஓவியர் காவியர் அறுவரும் நாவதில் கூறிடும் நன்மொழி செவிபுக ஆவலால் அற்புதம் அறிந்திடும் அறிஞரும் ஏவுவார் தந்திரம் ஏற்றிடும் வலிமைகள் ஏவுவார் தந்திரன் ஏற்றிடும் வலிமைகள் தாவுதல் செய்திட ஒன்றிடும் நலமே. தாவிடும் என் மனத் தடைகளும் நீங்கிட கூவிடும் என் குரல் கேட்கையில் வருக. இதெல்லாம் வந்து யாரை கூப்பிடுறன்றதை பின்னால சொல்றேன். சீவனை காத்திட செய்திடு தந்திரம் காவணம் உரைதிரு கலைமகள் திருமகள் மாவடி நாதரின் மலைமகள் தேவியர். மூன்று தேவியர்கள். சீவனை காத்திட செய்திடு தந்திரம் காவணம் உரைதிரு கலைமகள் திருமகள் மாவடிநாதரின் மலைமகள் தேவியர் மூவரும் அருளிட முறுவல் சூழுமே. சீவனை காத்திடும் சிவனுடன் மூவரும் தேவரும் முனிவரும் தெய்வமும் உடன்வர காவல் செய் கந்தனும் கடிதே அருளிட யாவரும் மகிழ இனிது காண்பரே. நன்றி. திருச்சிற்றம்பலம்.
அடுத்ததாக பா வீரராகவன் அவர்கள், என்னுடைய நீண்ட நாள் நண்பர்.
ஒரு நாள் விடிந்து முடியும் வரையில் எத்தனை போராட்டம், ஒரு ஜான் வயிற்றின் உணவுக்காக எத்தனை ஆர்ப்பாட்டம்.
ஓடும் வாழ்க்கை வண்டி பாதையில் எங்கும் பள்ளங்கள். இதில் உயர்வோம் உயர்வோம் என்றே நம்பும் ஊமை உள்ளங்கள். இவர் வாழ்வில் விடிவெங்கே, இத்தாழ்வின் முடிவெங்கே? அது எனக்கே தெரியவில்லை, ஏன் நமக்கே புரியவில்லை. வேதாந்திகளின் விஞ்ஞானிகளின் வேதாந்திகளின் விஞ்ஞானிகளின் கவில கவலை இது இல்லை. வேகும் நெஞ்ச குமுறல் அவர்கள் காதில் விழலில்லை. வீழ்ந்தவன் வாழ்வதில் வாழ்ந்தவன் வீழ்வதில் விந்தைகள் என்றும் இல்லை. இங்கே வீழ்ந்தவன் வீழ்ந்த நிலையில் இருக்கிறான், என் வேதனை தீர்வதில்லை. உழைக்கத் தெரிந்த மனிதனை இந்த உலகம் மதிப்பதில்லை. பிழைக்கத் தெரிந்த மனிதன் இந்த உலகை மதிப்பதில்லை. உழைக்கத் தெரிந்த மனிதனை இந்த உலகம் மதிப்பதில்லை. பிழைக்கத் தெரிந்த மனிதன் இந்த உலகை மதிப்பதில்லை. மனிதனை மனிதன் மதிக்கா வாழ்வில் மாட்சிமை இருப்பதில்லை. மாட்சிமையில்லா மானிடர் வாழ்வில் மானுடம் பிறப்பதில்லை. இது எனக்கே தெரியவில்லை, ஏன் நமக்கே புரியவில்லை. மேடை பேச்சு அரசியலார்கள் மனதால் நினைப்பதில்லை. மக்கள் துயரை மந்திரம் ஓதி மாற்றிட முடிவதில்லை. கோடியர் வணிகர் கொஞ்சம் கூட கவலைப்படுவதில்லை. ஆனால் கூட இருப்பவன் கூட இதனை பெரிதாய் எண்ணலில்லை. இதை எண்ணி கொதித்தவர் யார்? இந்த மண்ணில் எதிர்த்தவர் யார்? அது எனக்கே தெரியவில்லை, ஏன் நமக்கே புரியவில்லை. வாழ்வின் உச்சியை கண்டவர் இனிமேல் தாழ வரமாட்டார். தாழ்ந்தே போனவர் இனியும் தாழ தரணியில் இடமில்லை. இடையில் இருப்பவர் எம்ப முயன்று இன்னும் சறுக்குகிறார். இருப்பது போதும் என எண்ணாமல் என்றும் அழுகின்றார். இவர் என்று சிரித்திடுவார், துயர் வென்று மகிழ்ந்திடுவார்? அது எனக்கே தெரியவில்லை, ஏன் நமக்கே புரியவில்லை. தனக்கென வாழினும் தனக்கென வாழினும் தவறுகள் இல்லை, பிறனை அழிக்கலையே. பிறர்க்கென வாழினும் பெருமைகள் இல்லை, தன் நிலை உணரலையே. நம்மை நாமே உணர்ந்திட வேண்டும், நாமே நமக்கெல்லாம். நம்மை நாமே உணர்ந்து வாழ்தல் என்றும் இனிதாகும். நன்றி, வணக்கம்.
ஆறுமுக ஆச்சாரி அவர்கள் இப்பொழுது வருகிறார்கள்.
இன்னா நாற்பது இனியவை நாற்பது என்னும் இனிய நூல் போலே நல்லா அறிந்தோர் நல்வழி நடப்போர் இனிதே வாழணும் புவி மேலே, இனிதே வாழணும் புவி மேலே. இன்னா நாற்பது இனியவை நாற்பது என்னும் இனிய நூல் போலே ஒன்னாயிருந்து உயர்வழி நடப்போர் உயர்வர் வாழ்வில் மண்மேலே. ஒன்னாயிருந்து உயர்வழி நடப்போர் உயர்வர் வாழ்வில் மண்மேலே.
செய்யும் செயல் செய்யும் செயலை கண் போல் மதிக்க ஊரே புகழும் குரல் போலே, ஊரே புகழும் குரல் போலே. இன்னா நாற்பது இனியவை நாற்பது என்னும் இனிய நூல் போலே.
ஆனந்தி ஸ்ரீராமன் அவர்களே வருக. உங்களுடைய ஆனந்தமான மகிழ்வான கவிதையை வழங்குக.
யாவரும் மகிழ்க இனிது. பூக்களை பார்த்தால் மகிழலாம், பூந்தோட்டத்தை பார்த்தால் இனிது மகிழலாம். தனிமையில் இருந்தால் மகிழலாம், தக்க துணையுடன் இருந்தால் இனிது மகிழலாம். அன்பராய் தொழுதால் மகிழலாம், அடியாரோடு தொழுதால் இனிது மகிழலாம். அடுத்தவர் கொடுத்தால் மகிழலாம், அள்ளி நாம் கொடுத்தால் இனிது மகிழலாம். அழகை பார்த்தால் மகிழலாம், அன்போடு பழகினால் இனிது மகிழலாம். படைப்பாளியாய் இருந்தால் மகிழலாம், படைத்தவனை வணங்கினால் இனிது மகிழலாம். இயற்கையை ரசித்தால் மகிழலாம், இயல்பாக நடந்தால் இனிது மகிழலாம். மனிதனாய் வாழ்ந்தால் மகிழலாம், மனநிறைவுடன் வாழ்ந்தால் இனிது மகிழலாம். யாக்கையை பேணி பழகு, யாவரும் மகிழ்க எனது வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
இருக்கும் நாட்களை இருமடங்காக்கிட இரவு பகல் பாராது விழித்திருக்கலாம். படுக்கை போட்டு தூக்கம் கொள்ளாமல் தூக்கம் வரும்போது படுக்கை விரிக்கலாம். மனித உள்ளமெனும் காலி பேழையில் லட்சியங்களை ஊற்றினிதம் பருகலாம். பிறவி என்பது இறை சிந்தனை கொண்டோர்க்கு பெருங்கடலன்று சிறியதொரு வாய்க்கால். பிறவி என்பது இறை சிந்தனை கொண்டோர்க்கு பெருங்கடலொன்று சிறியதொரு வாய்க்கால். அறுபதிலிருந்து நூறடி ஆழம் வாழ்வதென்றாலும் அடங்கிய பின்னர் எல்லாம் ஆறடிதான். மனித கணக்கில் பெரியதோர் வாழ்வு பிரமிப்பு, மகேசன் கணக்கில் சின்னஞ்சிறிது நம் இருப்பு. திரும்பி பார்த்த மனிதரை நேசிக்கலாம், திரும்ப திரும்ப இறைவனிடம் யாசிக்கலாம். அன்னை தந்தையை மதித்து நடந்தால் அவமானம் இல்லை, வெகுமானம் கிட்டும். இரத்த அழுத்தம் சர்க்கரையோடு முடிந்திடா வாழ்வை ரசாபாசம் தவிர்த்திட நல்லினிமையாக்கலாம். வாழ்வு சாவு இரண்டின் நடுவில் நாமேன் மூச்சு வாங்கியே முடங்கிடாது அன்பு செய்வோம். நட்டது முளைத்து, முளைத்தது துளிர்த்து, துளிர்த்தது பூத்து, பூத்தது காய்த்து, காய்த்தது கனிந்து, கனிந்தது உதிர்ந்து, வசந்தம் வரும் முன்னே இலைகள் வாடும் உதிரும் சிதறும். ஆதலால் அன்பினால் யாவரும் மகிழ்க இனிது.